சொல்றேங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஒருமுறை ஒரு குதிரை வீரன் தனது குதிரையில் பயணித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு கடுமையான தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. தாகத்தால் தவித்த அவன் பாலைவன நடுவே ஒருவனை கண்டு குதிரை நிறுத்தினான். தனக்கு மிகவும் தண்ணீர் தாகமாக இருப்பதாகவும் உங்களிடம் குடிக்க தண்ணீர் இருந்தால் எனக்கு தந்து உதவி செய்ய முடியுமா என்று கேட்டான். அந்த நபரும் தண்ணீர் இருப்பதாக சொல்லி அவனுக்கு தண்ணீர் கொடுத்ததும் குடித்துவிட்டு அவன் சற்று அமைதியானான். அதன்பின் அந்த நபரை பார்த்த குதிரை வீரன் கேட்டான், நீ ஏதோ கேட்க வெட்கப்படுகிறாய், நான் வேண்டுமானால் உன்னை நீ போக வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கட்டுமா என்றான். உங்கள் தாராள மனதுக்கு மிக்க நன்றி, நானும் உதவி கேட்கலாம் என்றுதான் இருந்தேன், ஆனால் வெட்கமாக இருந்தது என்றான். குதிரை வீரன் சிரித்தவாறே குதிரையில் ஏறுங்கள் என்றான். அவன் ஏற முயன்றபோது அவனால் ஏற முடியவில்லை. நான் ஒரு உழவன், குதிரை மீது ஏறி எனக்கு பழக்கமில்லை என்றான். குதிரை வீரன் கீழே இறங்கி அவன் ஏறி அமர உதவி புரிந்தான். குதிரை மீது அவன் ஏறியவுடன் தேர்ச்சி பெற்ற குதிரை வீரனாக குதிரை மீது தட்டி வேகமாக அவன் குதிரையுடன் நகரத் தொடங்கினான். தலையில் கையை வைத்த குதிரை வீரன் தான் ஒரு பெரும் கொள்ளைக்காரனிடம் சிக்கியது தெரிய வந்தது. தயவு செய்து நான் சொல்வதை ஒரு வினாடி கேட்டுவிட்டு செல் என்று சப்தமிட்டான். இவனது அழைப்பு சற்று வித்தியாசமாக இருக்கிறது என்று திருடன் திரும்பி பார்த்து என்ன விஷயம் சொல் என்றான். தயவு செய்து இந்த விஷயத்தை ஊரில் யாரிடம்
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.